ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? பாருங்க, ரொம்ப நாளாச்சு வீடியோ போட்டு. இப்போ இன்றைக்கி தான் சமைக்கிறேங்க. அஞ்சு நாள் ஆச்சு சாப்பிட்டு, அஞ்சு நாள் ஆச்சு சாப்பிட்டு. அப்புறம் வந்து இப்போ எல்லாம் கழுவணும், வாஷ் பேசன்லாம் கழுவணும், கன்றாவியே கிடக்குது. எல்லாம் இப்போ தான் க்ளீன் பண்ணி வீட்டை சுத்தமாக இது பண்ணிவிட்டு இப்போ சமைச்சிட்ருக்கிறேன். மட்டன் வெந்துட்டுருக்குது. இங்கே பாருங்க, அது நேற்று எடுத்த மட்டனுங்க ஃப்ரீசரில் வச்சு. நான்லாம் ஃப்ரீசர் வச்சு சாப்பிட்டு பழக்கமே கிடையாது. என்ன பண்ணி தொலைகிறதுங்க, அப்படி செஞ்சிட்ருக்கிறேன். சரி, கொள்ளு பருப்பு செய்யலான்னு பார்த்தா இப்போ கறி வீணாக போயிருமே அப்படின்னு சொல்லிட்டு செஞ்சிட்ருக்கிறேன். காயத்ரி வந்து கோச்சிட்டு அவங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டா. போயிட்டு அஞ்சு நாள் ஆச்சு. அப்புறம் இடையில என் பையனை போய் பார்த்துட்டு வந்தேன், ஆதிரனை பார்த்துட்டு வந்தேன். நிறைய பேர் ஆதிரன் வீடியோ கேட்டுட்டே இருந்தீங்க, ஆதிரனை காட்ட சொல்லி. சரி ஓகே, இனிமேல் நீட்டாக எல்லாம் செஞ்சு முடிச்சு சாப்பிட்டு ரெஸ்ட் எடுத்துகிட்டு நாளைக்கு போய் கூட்டிகிட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு இருக்கிறேங்க. வீடியோ வரலையும் நிறைய பேர் வந்து வாட்ஸ்அப்பில் பண்ணிட்டு இருந்தீங்க. என்னென்னா வீடியோ காணோம், அஞ்சு நாளாக ஆறு நாளாக வீடியோ போட மாட்டேங்கிறேன், என்ன தான் பண்ணிகிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி கேட்டீங்க. உங்களுக்காக ஒரு சின்ன அப்டேட்டு, இதுதான் பண்ணிகிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்டேட்டு. வேறு ஒன்றும் இல்லை. ஃபேஸ்புக்கில் மெயினாக இப்போ முழுகிட்டேங்க. ஃபேஸ்புக்கில் தான் வீடியோ போடுறேன். யூடியூப்பில் வர்றதில்லை. யூடியூப்லேயும் வியூஸும் குறைஞ்சிட்டு, குறையுதுன்னா போடல, நல்ல வீடியோ போட்டால் பார்ப்பாங்க, பார்ப்பீங்க எனக்கு தெரியும். சரி, கன்டினியூ பண்ணலாம். ஒரு சின்ன அப்டேட்டு. அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திக்கலாம். பாய் எல்லாத்துக்கும்.